ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அருமையான நண்டு குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். வாங்க, இந்த ருசியான நண்டு குழம்பு எவ்வளோ சுலபமாக ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலான்றதை நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நண்டு குழம்பு பண்ணுறதுக்கு 2 வெங்காயம், 1 தக்காளி, 2 பச்சை மிளகா, தேவையான அளவு இஞ்சி பூண்டு, ஒரு சில்லு தேங்காய், இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 3 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தக்காளி வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காவை நல்லா திருவி வச்சாச்சு. வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் நல்லா நறுக்கியாச்சு. இப்போ வந்து அரைக்க வேண்டியதை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா, மல்லி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம திருவி வச்ச தேங்காவையும் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கோங்க. தேங்காவோட நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் ரொம்ப நல்லா லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்தால் போதும். வறுத்து எடுத்து முடித்த உடனே இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நண்டு குழம்பு செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சுடணுன்னு பட்டை, லவங்கம், கிராம்பு, 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து இதில் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த இஞ்சி பூண்டில் வந்து நான் தண்ணி சேர்க்காம தான் அரைப்பேன். அதுவும் வந்து நான் வந்து ஃபுல்லாக வலுவலுன்னு அரைக்க மாட்டேன், ஒன்றும் பாதியமாக அரைச்சி போடுவேன். அப்படி ஒன்றும் பாதியமாக அரைச்சி போடும்போது உங்களுக்கு நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா இதை வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை நல்லா போகணும். நல்லா போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியோட நிறம் மாறி தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வந்து அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அந்த மசாலாவை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன் எக்ஸ்ட்ரா. இப்போ தான் நான் உப்பே சேர்க்குறேன். எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 முறை சேர்த்தேன் தேவையானதை. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது லைட்டாக காரமாக இருக்கணும். லைட்டாக காரமாக இருந்தால் தான் உங்களுக்கு நண்டுலாம் சேர்த்து ஃபைனலாக வரும்போது உங்களுக்கு சரியான பதத்தில் வரும். நல்லா இது கொதித்து வந்ததுக்கப்புறமா நண்டுங்களை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நண்டெல்லாம் இதுக்குள்ளே சேர்த்ததுக்கப்புறமா அப்படியே நான் லைட்டாக இதை வந்து உள்ளே வந்து இந்த நண்டெல்லாம் தள்ளி விட்டுறணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நண்டெல்லாம் உள்ளே போயிடும். நண்டு வந்து எப்பயுமே இந்த மாதிரி இந்த இவ்வளோ சாறுக்குள்ளே வந்து உள்ளே முழுகி வேகுது அப்படின்னா நல்லா இந்த மசாலா எல்லாம் உள்ளே நல்லா இறங்கி நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். நல்லா இந்த குழம்ப வந்து கொஞ்சம் வத்த விட்டுறணும். நல்லா கொதித்து வத்தி வர வரைக்கும் நம்ம இன்றைக்கி வந்து இதை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அப்படியே மூடி வச்சிட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். நண்டு வந்து ரொம்ப டைம்லாம் ஆகாது, ரொம்ப சுலபமாக ஈஸியாக வெந்து வந்துடும். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம மசாலாலாம் உள்ளே இறங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டாவே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே மூடி போட்டு அப்படியே வேக வச்சிங்கன்னா மசாலா இன்னும் நல்லா உள்ளே இறங்கி வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் மல்லித்தழையை கழுவி குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே இப்போ சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு திரும்ப ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு வாட்டி லைட்டாக மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நல்லா கிண்டி விட்டு பரிமாறினீங்கன்னா போதும். சுவையான நல்லா காரசாரமான நண்டு குழம்பு. நண்டு குழம்புனா காரமாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த நண்டோட வாசனை வராமல் இருக்கும். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.